வா சோமு, நேத்து நீ விளையாடுறதுக்கு வரல, உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னாங்க. எப்படி இருக்காங்க உங்க அம்மா? நல்லா இருக்காங்களா? நல்லா ஆயிடுச்சா உடம்பு? நேத்து நாங்க மூணு பேர் தான் போனோம் பீச்சுக்கு. ராமு வந்திருந்தான். அதோட சிம்ரனு நானும் மூணு பேரும் சேர்ந்து போய் விளையாடிட்டு வந்தோம்ப்பா. இப்ப எப்படி இருக்காங்க அம்மா? வா வந்து உக்காரு.
நல்லா இருக்காங்க சுசிலா, அம்மா நல்லா இருக்காங்க. அதனால தான் நான் இப்போதான் உங்களை பார்க்க வந்தேன். எங்க சிம்ரனை காணோம்?
சிம்ரனு கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருக்கா. நீ உட்காரு சோமு.
சுசிலா, தோ பப்ளு வரான் பாரு.
பப்ளு வா பப்ளு, வந்து உட்காரு. உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம எல்லாம் சேர்ந்து ஜாலியா விளையாடுவோம்ல. இப்போதான் வந்திருக்க, உட்காரு பப்ளு.
சுசிலா, நீ நல்லா இருக்கியா? உங்க அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க? ராமு கூட நான் பார்க்கவே இல்லை. இங்க வந்திருப்பான்னு பார்த்தேன், எங்கேயும் காணோம். சரி உட்கார்றேன்.
சோமு, பப்ளு என்ன சாப்பிட்றீங்க? ஜூஸ் குடிக்கிறீங்களா? எடுத்துட்டு வரேன். இந்தா சோமு, ஜூஸ் குடி. இந்தா.
Thanks Susheela.
இந்தா பப்ளு, நீயும் ஜூஸ் எடுத்துக்க, ஜூஸ் குடி.
Thank you Susheela, நீயும் குடிப்பா.
இதோ நானும் எடுத்துக்கிட்டேன் ஜூஸ், நானும் குடிக்கிறேன். மூணு பேரும் குடிக்கலாம், குடிங்க. வா சிம்ரன், கடைக்கு போயிட்டு வரேன். நீங்க போயிட்டு வந்துட்டியா? என்ன வாங்கிட்டு வந்த? நானா சுசிலா, எல்லாருக்கும் சாக்லேட் தான் வாங்கிட்டு வந்தேன். அப்படியா? சரி சரி, எல்லாருக்கும் ஒண்ணு கொடு. சுசிலா, அது சோமு எனக்கு தெரியும். ஆனா இந்த பக்கத்துல ரெட் கலர் டிஷர்ட் போட்டுக்கிறானே, அவன் யாரு? அவன் பேர் என்ன? அவன் பேரு பப்ளு. எங்களுக்கு பழைய நண்பன். அவன் இப்பதான் ஊருக்கு போய் படிக்கிறான். இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கான். இப்ப நம்ம எல்லாருமே விளையாடலாம்.
என் பேர் பப்ளு, உங்க பேரு என்ன?
என் பெயர் சிம்ரன். நான் போயிட்டு சிம்ரனுக்கு ஜூஸ் கொஞ்சம் எட்டாந்து கொடுக்குறேன். வெயில்ல போயிட்டு வந்தால நம்மளும் குடிச்சிட்டோம், அவங்களுக்கு எட்டாந்து கொடுக்குறேன். இந்தா சிம்ரன், வாங்கிக்கோ, ஜூஸ குடி. எங்க சோமு, ராமுவ காணோம்? அவனும் வந்திருப்பான்னு பார்த்தேன், வரலையா?
இல்ல சிம்ரன், ராமு தான் இங்க இருப்பான்னு பார்த்து வந்தேன். இங்கேயும் காணோமா, அவன் எங்க போனான்னு தெரியல. போய் தேடி பார்க்கலாம் வாங்க.
இந்த இடம் ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுதான் இந்த ஊர் பீச்சில் சின்ன வயசுல வந்தது. ரொம்ப அழகா இருக்கு. ஜாலியா விளையா விளையாடுன ஞாபகம்லாம் வருது.
ஆமாம் பப்ளு, நேத்து ராமு, சிம்ரன், நானும் மூணு பேரும் வந்து விளையாடிட்டு போனோம். இங்கதான் வந்திருப்பான்னு வந்தோம், இங்கேயும் காணோம் ராமுவை. சுசிலா, இங்கேயும் ராமு இல்லைன்னா அப்போ அங்க போயிருப்பானோ பனி பெய்யற இடத்துக்கு? நம்ம போய் அங்க பார்க்கலாம் வா. இங்கேயாவது இருக்கானா நம்ம தேடி பார்க்கலாம். அவனுக்கு இந்த பனி பெய்யற இடம்னா ராமுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்கலாம் வா. ஏய், எல்லாரும் இங்க என்ன பண்றீங்க? நான் மட்டும்தான் வந்தேன்னு நினைச்சிருந்தேன். இப்ப பார்த்தா சுசிலா, சிம்ரன், ராமு, அடா பப்ளு கூட வந்திருக்கானா? வாங்க விளையாடலாம்.
ஹாய் ராமு, உன்னை தேடி தான் உன்னை பார்க்கலாம் தான் அவங்க வீட்டுக்கு போனோம், அங்கேயும் இல்லை. அதனால தான் உன்னை தேடி நாங்க இங்கேயே வந்துட்டோம். உன்னை கண்டுபிடிச்சிட்டோம் ஒரு வழியா. நல்லா இருக்கியா?
ஆமாம் பப்ளு, நல்லா இருக்கேன். நீ வந்தது எனக்கு தெரியாது, இல்லைன்னா உன்னையும் நான் கூட்டிட்டு வந்திருப்பேனே. சரி வா, நம்ம விளையாடலாம். ஜாலியா இங்க குடு குதிச்சு குதிச்சு விளையாடலாம். ஏய் ஜாலி ஜாலி ஜாலி.
ஏய் சூப்பர் ஜாலிப்பா.
வாவ், எவ்வளோ ஜாலி, ஃபேன்டாஸ்டிக், சூப்பர், நைஸ். வா பப்ளு, கமான் கமான், இங்க ஜாலியா இருக்க, வந்து விளையாடு வா.
ஏய் ஜாலி ஜாலி ஜாலி, எனக்கும் இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க கூட சேர்ந்து விளையாடுறது நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
வா, ஃப்ரெண்டுங்கன்னா ஒரு ஜாலியா கும்பலா விளையாடுறதுதான்ப்பா ஒரு சந்தோஷமே. இதுதான்ப்பா சந்தோஷம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.